வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு செல்வகுமார் ஐயா இருக்காங்க. அவருக்கு வயது ஐம்பத்தி ஒம்பது வயது ஆகுது. அவருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணியிருக்கோம். அதாவது அவர் ஒரு வருடமாக வந்து கழட்டி மாற்ற செட்டு பயன்படுத்தி இருந்திருக்காங்க. அந்த கழட்டி மாற்ற செட்டு அவருக்கு சுத்தமாக பிடிக்கலை. இப்போ அவருக்கு நம்ம இம்ப்ளான்ஸ் பொருத்தி மொத்தமாக இருபத்தி நாலு பற்கள் ஃபிக்ஸடாக கொடுத்துருக்கோம். அவரோட இந்த சிகிச்சை அனுபவம் நம்மளோட மருத்துவமனையில் எப்படி இருந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம் நான் முத முதல்ல வந்து டாக்டர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி இன்னும் பல் வைக்கிறதுல எனக்கு எதனா சிரமம் இருக்கான்னு.
சொல்லுங்க சார்.
எந்த சிரமமும் இல்லை, நல்லபடியாக நீங்கள் வைக்கலாம், நாங்கள் உங்களுக்கு அஞ்சு நாளில் வச்சு முடிச்சிடறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு மூணு நாளே வச்சுட்டாங்க. வைக்கும்போது எந்த வலியும் இல்லை, எந்த இது ப்ராப்ளமும் இல்லை. சுவிஸ் பிராண்டு தான் எனக்கு வச்சுருக்காங்க. நல்லா இது வச்சதுனால எனக்கு எந்த வலியும் இல்லை, எந்த இந்த இதுவும் எனக்கு தடங்களும் இல்லை. நல்லபடியாக சாப்பிட்றேன், நல்லபடியாக ஹெல்த்தியாக இருக்கேன் இப்போது. மற்றபடி வந்து இதை பார்த்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி என்ன மாதிரி இப்போ பல் செட்டு வச்சுருக்காங்களோ வந்து முன்னிருந்து இதெல்லாம் செஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும், நல்லாவும் சாப்பிட்லாம், திருப்தியாகவும் இருக்கும். முதல் மூணு மாதத்துக்கு வந்து எந்த ஹார்ட் ஒர்க்கு எதுவும் சாப்பிடாதீங்க, நார்மலாக மைல்டு ஐட்டம்ஸ் இட்லி பொங்கல் இந்த மாதிரி தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க. மூணு மாதம் கழித்து நீங்கள் எது வேணால் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. இன்னி வரைக்கும் நல்லா இருக்குது. அப்பப்போ நான் வந்து கேட்கும் போதெல்லாம் எனக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ம் ம் ஆ
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி மாற்ற செட்டு வந்து ஒரு வருடமாக போட்டுட்ருக்கீங்க இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
அதில் உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டங்கள்?
அதில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக என்னால் சாப்பிட முடியல. கொஞ்சம் அப்படி கீழே குனிஞ்சாலே பல் செட்டு கீழே விழுகிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது தும்முனாலும் உழுந்துரும் கீழே. அதெல்லாம் பேச முடியாது என்னால், நாக்கு வந்து ரொட்டேஷன் ஆகாது, அதனால் என்னால் பேச முடியாது. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான், சாப்பிடவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே வந்து கேட்டதில் எனக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துக்கிறாங்க, சூப்பராக இருக்குமா.
ம் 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 ம்
சரிங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு ஆச்சு அப்படின்னா வந்து இம்ப்ளான்ட்லாம் வேண்டாம், இருக்கிற பல்ல வச்சு அப்படியே சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
இந்த வயசுல இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம இந்த சிகிச்சை பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்க எல்லாருக்குமே நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ம் இந்த வயசில் இது எடுத்துக்கிறதுனால உங்களுடைய ஆயுசு நல்லா இருக்கும், ஹெல்த்து நல்லாயிருக்கும், நல்லபடியாக சாப்பிட முடியும். நீங்கள் இன்னும் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் நல்லபடியாக வாழ் வாழ்ந்துட்டு நீங்கள் இந்த உலகத்தை விட்டு நல்லபடியாக செல்லலாம். வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். ம் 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 ம்
சரிங்க சார். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்ட் சிகிச்சைனா பயம், ஏன்னா வலிக்குமோன்ற பயம் தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம். ம்
அந்த வலி அப்படின்ற பயத்தினாலே அவங்க இந்த சிகிச்சையை ரொம்ப தள்ளி போடுறாங்க, இல்லை பண்ணாமே இருந்துடுறாங்க.
ம்
இப்போ வலிக்குதுன்னு பயப்படுற எல்லாருக்குமே நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ம் இதில் வலியோ எதுவோ எதுவுமே கிடையாதுமா. என் கூட இருக்க ஸ்டாஃப்ஸுங்க, டாக்டர்ஸு, நர்ஸுங்கெல்லாம் வந்து அருமையாக எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எந்த வித வலியும் இல்லை. தைரியமாக முன்னிருந்து வந்து செஞ்சுக்கலாம். இதை உங்களுக்கு எந்த வித வலியும் இல்லை. நல்லா நீங்கள் வச்சு இது மாதிரி இம்ப்ளான்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக சாப்பிட்லாம், நல்லா பேசலாம், நல்லபடியாக உங்களுக்கு அழகு வரும், மூஞ்சிக்கு அழகு வந்துடும். சிரித்தா உங்களுக்கு பழையபடி உங்கள் பழைய மூஞ்சியை நீங்கள் பார்க்கலாம். ம் அந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறாங்கம்மா, எக்கச்சக்கமாக ஃபோட்டோ எடுத்து தான் பழைய மூஞ்சியை கொண்டாந்துக்கிறாங்க. என்னுடைய பழைய மூஞ்சி வந்துடுச்சு எனக்கு. ம் ம்
இப்போ வந்து நம்மளுக்கு உங்களோட சிகிச்சை வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் நம்ம வந்து பற்கள்லாம் எடுத்துட்டு இம்ப்ளான்ட் போத்தினோம்.
ம்
அது வந்து நம்மளுக்கு இந்த கிளினிக்ல நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ரெண்டாவது நாள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட லேப்ல வந்து பல்லு வைக்கிற ப்ராசஸ்ல நடந்துச்சு.
ம் ம் ஆமாம்.
லேப்ல உங்களோட சிகிச்சை முறைகள் எப்படி இருந்தது?
லேபில் வந்து நல்லா இருந்ததுமா. அங்கே இருக்கிற நர்ஸுங்க, ஸ்டாஃப்ஸு, டாக்டருங்க எல்லாமே எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் கொஞ்சம் லே லேட்டாச்சு. ஆனால் அதை பற்றி இதில் எனக்கு பல்லு நல்லபடியாக எடுத்து கிளியர் பண்ணி கொடுத்தாங்கம்மா. எந்த அங்கேயும் எனக்கு எந்த வலியும் இல்லைம்மா. வலிக்குன்னு எனக்கு வந்து அங்கே ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வந்தேன். அங்கே லேபுக்கு தான் வர சொன்னாங்க. அங்கே நல்லபடியாக பண்ணி எனக்கு கிளியர் பண்ணாங்க. ஸ்டிச்சிங் கூட விட்டுருந்தது, அந்த ஸ்டிச்சிங் கூட எனக்கு சரி பண்ணி கொடுத்தாங்க. உடனுக்குடன் பண்ணி கொடுத்தாங்க. அஞ்சு நாளில் நான் பழையபடி பழைய ஆள் மாதிரி ஆகிட்டேன். பல் பற் பற்களோடு இருபத்தி நாலு பல் எனக்கு கட்டியிருக்காங்க. ஆறாவது நாளே என்னை சாப்பிட சொன்னாங்க. ஆறாவது நாளே நான் சாப்பிட்டேன், நல்லபடியாக சாப்பிட்டேன். எந்த வித இதுவும் கிடையாது. சாப்பிடு தான் என் மேல் பேச்சு நல்லா கிளியரன்ஸ் வந்துச்சு. அதனால் எனக்கு எந்த இதுவும் இதில் தெரியல, வலியே தெரியல. ம்
இப்போ இந்த சிகிச்சைக்கு அப்புறம் வீட்டில் உள்ளவங்க, உங்களோட நண்பர்கள், உறவினர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க?
ம் ம் நான் எங்கள் உற எங்கள் உறவினருங்க பரவாயில்ல, நல்லபடியாக நீங்கள் பண்ணிட்டு வந்துட்டீங்க. நாங்கள் பய ரொம்ப பயந்தீங்க ஒரு வருஷமாக பல் செட்டு வச்சுக்கிட்டு. இப்போ வந்து இது வச்சவொடனே இப்போ உங்களுக்கு எப்படி இருக்க, நல்லா இருக்குமா? அது வச்சா என்னால் சாப்பிட முடியல, பேச முடியல, அடிக்கடி கைட்டி கைட்டி வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ அதெல்லாம் அந்த தொந்தரவெல்லாம் இல்லை, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அருமையாக இருக்குது. இன்னும் ஆறு மாதம் கழித்து அந்த பள்ளியும் வச்சுருங்க, இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, உங்களோட சிகிச்சை பற்றி நம்ம சொல்லிடலாம், சரிங்களா?
ஓகேவா? ம் ம் ஆ ம்
ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் நம்ம வந்து மரத்து போகிற மருந்து கொடுத்துட்டு இம்பிளான்ட் பொருத்தினோம். இம்பிளான்ட் வந்து ஐயா வந்து சுவிட்சர்லாந்து பிராண்ட் தேர்ந்தெடுத்தாங்க. மேல்தாடை கீழ்த்தாடை முழுவதுமாக இம்பிளான்ட் பொருத்துவதற்கு அதுக்கு மேலே நம்ம டைட்டானியம் பார் கொடுத்துருக்கோம். தாடை எலும்பு வந்து மிக குறைவாக இருந்ததுனால நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி டைட்டானியம் பார் கொடுத்துருக்கோம். ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து பிராண்டுக்கு இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டானியம் பாருக்கும் சேர்த்து நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. சுவிட்சர்லாந்து பிராண்ட் இம்ப்ளான்ட்டுக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், மேல் தாடை டைட்டானியம் பாருக்கு நாற்பதாயிரம் ரூபாய், கீழ்த்தாடை டைட்டானியம் பாருக்கு நாற்பதாயிரம் ரூபாய், மொத்தம் நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். இப்போ இம்ப்ளான்ட்டுக்கு டைட்டானியம் பாருக்கு அதுக்கு மேலே நம்ம கொடுத்துருக்க தற்காலிக பற்களுக்கு. இந்த தற்காலிக பற்கள் ஆறு மாதங்கள் வரைக்கும் வரும். ஆறு மாதங்கள் கழித்து இம்பிளான்ட் நல்லா எலும்போடு இணைஞ்ச பிறகு இந்த தற்காலிக பற்களை நம்ம நீண்ட கால பற்களாக மாற்ற வேண்டியதாக இருக்கும். நீண்ட கால பற்கள்ல ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்று ஹெச்ஏபிசி பற்கள், இன்னொன்று ஜிகேம் பற்கள். ஜிகேம் பற்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய், மேல்தாடில் பன்னெண்டு பற்கள், கீழ்த்தாடில் பன்னெண்டு பற்கள், மொத்தம் இருபத்தி நாலு பல்லுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும். ஹெச்ஏபிசி பற்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய், மேல்தாடை பன்னெண்டு பற்கள், கீழ்த்தாடை பன்னெண்டு பற்கள், மொத்தம் இருபத்தி நாலு பல்லுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். ஜிகேம் பற்களுக்கு பத்து வருடங்கள் பொறுப்பெடுத்துப்போம். ஹெச்ஏபிசி பற்களுக்கு நம்ம எட்டு வருடங்கள் பொறுப்பெடுத்துப்போம். மேல்தாடை கீழ்த்தாடை இம்ப்ளான்ஸ்க்கும் டைட்டானியம் பார்க்கும் நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துப்போம். இந்த வாழ்நாள் முழுவதும் அவருக்கு இம்ப்ளான்ஸ்லயோ இல்லை பார்லயோ ஏதாவது தொந்தரவு இருக்கு அப்படின்னா அது சரி பண்றதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வராது. ஐயா, இப்போ உங்களுக்கு நம்ம இம்ப்ளான்ஸ் போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து முதல் ரெண்டு மூணு மாதங்களுக்கு மிக மிக மென்மையான உணவுகள் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம்.
நீங்க இப்போ எந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்றீங்க?
நான் இப்போ சாப்பிட்றது வந்து இட்லி, தோசை, பொங்கல், இடியாப்பம் அந்த மாதிரி மைல்டான ஐட்டம் தான் சாப்பிட்றது. போக போக அவங்க வந்து நல்லபடியாக ரெண்டு மூணு மாதம் கழித்து நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீ சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி முறுக்கு இதெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து அவங்க இந்த இதுலேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னும் மூணு மாதம் கழித்து நீங்கள் இன்னும் ஒரு மாதம் கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், நாலாவது மாதம் கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு பக்கமும் நல்லா மென்று சாப்பிடுங்க.
ஆ நல்லா மென்று சாப்பிட்றோம், அது ஒன்றும் பிரச்சனை. ரெண்டு பக்கம் நல்லா மென்று சாப்பிட்றோம், நாக்கு உள்ள ரொட்டேஷன் நல்லா ஆகுது. இப்போ எனக்கு பேச்சு கிளியரன்ஸ் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு நல்லா இருக்குது. ம் ம்
ஐயா, எங்க சிரிச்சு காட்டுங்க.
<laughs>
ஓகே, இப்போ நீங்க உங்களோட இந்த அனுபவம் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
ம் ரொம்ப ம்
உங்களோட இந்த அனுபவம் வந்து நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும், நிறைய பேருக்கு உதவிகரமா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உதவிகரம். என்ன மாதிரி பா இப்போ பார்க்குறவங்க, யூடியூப்பில் பார்க்குறவங்க என்ன மாதிரி எல்லோரும் முன் வந்து இதை செஞ்சீங்க, உங்களுக்கு வாழ்நாளில் நல்லா இருப்பீங்க. அதை தான் நான் சொல்கிறேன்.
நன்றி.
ம் நன்றி. ம்.